Murugan பக்தர்கள் அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். என் அன்பு குழந்தையே, உன்னுடைய உயிரான துணை உன்னிடம் எதிர்பார்ப்பது இந்த ஒன்று மட்டும்தான். இதை மட்டும் நீ அவருக்கு கொடுத்து விட்டால் எப்பொழுதும் உன்னுடைய துணை உன்னையே நெருங்கி வந்து கொண்டு இருப்பார். குடும்பத்தில் எப்பொழுதும் அன்பு இருக்க வேண்டும். யாரும் ஒருவருக்கு ஒருவர் சண்டையிடக்கூடாது. எப்போதும் ஒருவரை ஒருவர் ஏற்றுக்கொள்வது நல்லது தங்கமே. நீங்கள் கஷ்டத்தில் இருக்கும் போதும் உங்கள் குடும்பம் மட்டுமே உனக்கு ஆதரவாக இருக்கும். வேறு யாரும் உதவிக்கு வர மாட்டார்கள். சில சமயங்களில் உன் நண்பர்கள் கூட உனக்காக இல்லை என்பது தான் உண்மை. உன்னுடன் இறுதி வரை இருக்கப் போவது யார் என்றால் உன்னுடைய குடும்பம் மட்டும்தான் தங்கமே. அந்த குடும்பத்தின் மீது நீ அளவு கடந்த அன்பும் பாசமும் நேசமும் வைத்திருந்தால் மட்டும் போதும். உன்னுடைய துணையின் மீதும் நீ அதிகளவு அன்பை பாசத்தை காட்ட வேண்டும் என்று உன்னுடைய துணை உன்னிடமிருந்து எதிர்பார்க்கின்றார். அவருடைய குடும்பத்தையும் நன்றாக கவனித்து கொள்ள வேண்டும். என்னையும் என் பிள்ளைகளையும் அன்பாகவும் பாசமாகவும் அரவணைத்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு சின்ன எதிர்பார்ப்பைத்தான் உன்னுடைய துணை உன்னிடமிருந்து எதிர்பார்க்கின்றார் தங்கமே. இப்படி மட்டும் நீ இருந்துவிட்டால் எந்த ஒரு காரணத்து கொண்டும் உன்னுடைய துணை உன்னை விட்டு செல்லவே மாட்டார். வாழ்க்கையில் எப்போதுமே சந்தோஷமாக இருப்பதே ஒரு கலை என்பார்கள். ஆனால் அதை யாரிடமும் கற்றுக்கொள்ள முடியாது. என்னிடம் வா, என் சொல் கேள், அதன்படி நடை. உன்னுடைய நாட்கள் அனைத்தும் சந்தோஷமாக போகும் தங்கமே. நான் சொல்வதை கேட்டு உன் துணையுடன் நீ சேர்ந்து வாழ் தங்கமே. வாழ்க்கை இன்பமயமாக உனக்கு இருக்கும். உன்னுடைய துணையின் எதிர்பார்ப்பை பூர்த்தி செய்து கொடு. அதைவிட உனக்கு வேறு என்றும் வேலை இல்லை தங்கமே. அவரிடம் உன்னிடம் எதிர்பார்ப்பது எதுவென்று கேட்டு தெரிந்து கொள், அதை செய். நிச்சயம் அவர் உன்னிடமே இருப்பார். உன்னை விட்டு எங்கும் செல்ல மாட்டார். நீங்கள் இருவரும் ஒருவருக்கொருவர் புரிந்து கொண்டு நடந்து வாழுங்கள். வாழ்க்கை இனிமையாக இருக்கும். உங்களை இனிமையான வாழ்க்கையை நான் உங்களுக்கு அள்ளி அள்ளி தருகின்றேன். யாமிருக்க பயமேன். ஓம் முருகா.